Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். பரபரப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் பத்திரம். தேர்தல் பத்திரம்ங்கிறது என்னது? அதாவது நிதி வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் கொடுக்குறாங்க, யார் யாரோ கொடுக்குறாங்க. எல்லா கட்சியும் நிதி, தேர்தல் நிதி மட்டும் இல்லை, கட்சி நிதினு வாங்காத கட்சிகளே கிடையாது. ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இருக்குது சீமான், அண்ணன் சீமான் வந்து ஒரு ரூபா கூட தேர்தல் நிதி, அதாவது நிதியே வாங்காமல், கட்சி நிதினி வாங்காமல் கட்சி நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்க. இப்போ வந்து இந்த சமீபத்தில் இந்த டார்ச் லைட்டை வச்சுட்டு அலைஞ்சார்ல கமலஹாசன், அப்புறம் கடைசியில் வந்து திமுகவில் கொண்டு ஐக்கியப்படுத்தி வச்சிருக்காருல, அவருக்கு கட்சிக்கு வந்து நிதியே வாங்கலைன்னு சொல்லுங்க. அந்த காருண்யா இதுலேருந்து எவ்வளோ வாங்கினாங்கிறது இப்போ அவர் வெளியிட சொல்லுங்க, இப்போ தெரியும். தேர்தல் பத்திரம் மூலமாக வாங்கின மட்டும்தான் இப்போ வெளியே வந்திருக்கு, மற்ற நிதியெல்லாம் வரல. ரைட், வச்சுடுங்க. இப்படி இவங்க தேர்தல் நிதி வாங்காதவங்களே கிடையாது சார். எல்லாருமே தேர்தல் நிதி, கட்சி நிதி, ரெண்டு நிதியும் வாங்க தான் செய்வாங்க. தேர்தல் நேரம் வந்துன்னா வாங்குவாங்க. அதெல்லாம் வேண்டாம் சார், சும்மா இந்த திமுக கூட்டம், இந்த ஓங்கோல் இளவரசர் இருக்கார்ல, அந்த உதவாக்கரை வச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடக்குன்னு வச்சுருங்க, பொது மீட்டு பொதுக்கூட்டம் போடுறாங்கன்னு வச்சுருங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய தண்டால் ஒரு வசூல் ஒன்று நடக்கும். எல்லா கடைகள்லையும் போய் வாராரு, இத்தனை தேதி வராருன்னு சொல்லிட்டு அவங்க வசூல் ஆரம்பித்து அதில் அவங்க ஆட்டை போட்டெல்லாம் போட்டு மிச்சம் மீதியை செலவு பண்ணி எல்லாம் பண்ணும். இதானே நடைமுறை. யாரும் சொந்த காசை போட்டெல்லாம் கட்சி நடத்துறது கிடையாது, நடத்த முடியாது சார். அதனால் தேர்தல் அந்த கட்சி நடத்தணும் அப்படின்னா தேர்தல் நிதி வாங்காமல் பண்ணவே முடியாது. கட்சி நடத்தணும் அப்படின்னா கட்சிக்கு நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்தணும், நிர்வாகிகளை போடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், தேர்தல் நேரத்தில் செலவெல்லாம் பண்ணணும். எல்லா வேட்பாளரும் வந்து சொந்த செலவு பண்ணக்கூடிய அளவில் வாய்ப்பு இருக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் வரும், எல்லா கட்சிக்கும் அந்த இது வரும். அப்போ தேர்தல், அதாவது கட்சி நிதிங்கிறது தவிர்க்க முடியாதது. இப்போ என்ன பிரச்சனைனா, பத்திரம்னு ஒன்றை வச்சு அறிமுகப்படுத்தி வேறு தேர்தல் பத்திரம்னு தான் வச்சுருக்காங்க. அப்போ அது ஒரு பாண்டாக கொண்டு வந்து அந்த பாண்ட், அந்த பத்திரத்தை வந்து ஒவ்வொரு பத்திரத்தின் வாயிலாக நன்கொடை கொடுத்து அது வந்து அந்தந்த ஒவ்வொரு கட்சிக்கும் போய் சேரக்கூடியதில் தான் இது அந்த தகவல் தான் இப்போ நம்ம பேசுபடு பொருளாக இருக்குது. இப்போ இது வந்து சட்டத்துக்கு சட்டப்படியே இது லீகல் தான், தப்பு கிடையாது. ஆனால் இந்த சிஸ்டம், இந்த மாதிரி பத்திரம் மூலம் நிதி வசூல் வாங்குறது, நிதி வாங்குறது சரியா தப்பாங்கிறது விவாத பொருள். அதுக்கு உள்ளால நம்ம போகலை. ஆனால் இது வரைக்கும் வாங்கினது இனிமேல் வேண்டாம்னாலும் நம்ம வந்து பாராளுமன்றத்தில் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து இது வேண்டாங்க, இந்த சிஸ்டம் தப்பானது வேண்டாம், அதை நெறிமுறைப்படுத்தணும்னா வேற மாதிரி பண்ணுவோம். எந்த கட்சியாக வாங்கினா இப்படி தான் வெளிப்படைத்தன்மையோட தான் வாங்கணும், எந்த அதை யார் கொடுத்தாங்கிறதும் இருக்கணும், எல்லாமே. இனிமேல் அடுத்த கட்டம் அதான் வரப்போகுது. அடுத்த ஏன்னா கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டில் தலையிட்டதுனால அடுத்த கட்டமாக யார் யார் எந்த கட்சிக்கு நிதி கொடுத்துருக்காங்க வெளிப்படையவே கொடுத்துருப்பாங்க. என்ன மூடி மறைச்சு கொடுக்கறதுங்கிற மாதிரி தான் இதை கொண்டு வராங்க. அது நல்ல ஆரோக்கியமான பாதைக்கு அது போகுதுன்னு எடுத்துடுவோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திர இது இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு பேர்ல அப்படியே ஒரு ஊழல்னு ஒன்று சேர்த்துக்கிட்டாங்க. யார் சேர்த்துருக்கா அப்படின்னா திமுக காரங்க, mkstalin சேர்த்திருக்காரு. விஞ்ஞான ஊழலின் தந்தை கருணாநிதியுடைய தவ புதல்வர் mkstalin சொல்லியிருக்காரு. அது வந்து என்னதான், தேர்தல் பத்திர ஊழலாம் சொல்லிவிட்டாரா, தேர்தல் பத்திர ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இதுல பாஜகவின் முகத்திரை கிழிந்தது அப்படின்லாம் அவரு சொல்லியிருக்காரு. கோடிக்கணக்கில் நிதி பெற்றதன் மூலம் உண்மையான ஊழல் கட்சியாக பாஜக மாறியுள்ளது. அதாவது கோடிக்கணக்கில் நிதி பெற்றதன் மூலம். என்னங்க கோடிக்கணக்கில் தானே? கோடிக்கணக்கில் நிதி கட்சி நிதி வாங்கினா இல்லைன்னா தேர்தல் நிதின்னு வாங்கினா உடனே அது வந்து ஊழல் கட்சியாக மாறிடுமா? அந்த இது நமக்கு தெரியலையே, இது புதுசாக இல்லை. இது ஊழல்ங்கிறது என்னது? ஒரு வேலையை நான் உனக்கு செய்து தரேன், இல்லைன்னா ஒரு வேலையை ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்தா இல்லை கமிஷன் வாங்குறது, இல்லைன்னா ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது அதில் கொள்ளையடிச்சுக்கிட்டு ஒழுங்கா 4000 கோடியை ஒதுக்குனாங்கன்னா அதில் 2000 கோடியை வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருது. அதானே ஊழல் நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம். லஞ்சங்கிறது ஒரு வேலை செய்ய வைக்கிறது கொடுக்குற லஞ்சம். இதெல்லாம் லஞ்சம் ஊழலுக்கெல்லாம் நம்ம அப்படிதான் புரிஞ்சிருக்கோம். ஆனால் இவர் புதுசாக ஏதோ சொல்றாரு. கோடிக்கணக்கில் நிதி பெற்றதன் மூலம் உண்மையான ஊழல் கட்சியாக பாஜக உள்ளது. கோடிக்கணக்கில் பணம் வாங்கினா நிதி வாங்கினா அப்போ ஊழல் அப்படி தானே? பின்னாடி வாங்க. அடுத்து வந்து இவங்க தங்கை, அதாவது தர்மபத்தினி கனிமொழி ஒரு இதை சொல்லியிருக்காங்க, மிரட்டி பணம் பெற்று உள்ளனர். எது? தேர்தல் நிதி கூட்டம், கட்சி கூட்டம் நடத்தும்போது நீங்கள் என்ன லட்சணத்தில் நடத்தீங்க? தூத்துக்குடியில இருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும் நீங்கள் என்ன மாதிரி நிதி வசூல் பண்ணிட்டு கிடக்குறீங்க? வசூல் பண்ணாமல் ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் நடத்திறதா சொல்லுங்க. அந்த கரண்ட் மின்சாரத்துல இருந்து எல்லாம் திருட்டு தான், கொக்கி போட்டு தான் மின்சாரமே எடுக்கிறீங்க எல்லா இதையும். அப்புறம் வந்து எதுவுமே அரசு விதிமுறையை பின்பற்றுறதே கிடையாது. ஃப்ளக்ஸ் வைக்க கூடாதுன்னா வைப்பீங்க, கட் அவுட் வைக்க கூடாதுன்னா வைப்பீங்க, அவ்வளோத்தையும் செஞ்சு நடக்கு. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், விஷயத்து வாங்க. மிரட்டி பணம் பெற்றது அம்பலம். அதாவது அம்பலம்னு சொல்லலை, மிரட்டி பணம் பெற்று உள்ளனர். அதை அதிகாரப்பூர்வமாக சொல்ல முடியல, ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியல. இவரை வந்து மிரட்டி இவங்க பணம் வாங்கினாங்க அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ இவங்களா ஒரு இதை சொல்றாங்க, மிரட்டி பணம் வாங்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பெறப்பட்ட தேர்தல் நிதியை வெளிப்படை தன்மையுடன் வெளியிட்டுள்ளோம். அதாவது வெளிப்படை ரொம்ப டிரான்ஸ்பரன்சியா இருக்கான் திமுக. அவங்க யார் யார்கிட்ட எவ்வளவு வாங்கணும்னு இந்தா நான் அப்படியே வெளியிட்டுட்டேன் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் வந்து பொருளாளர், திமுகவினுடைய பொருளாளர் டிஆர் பாலு. அதாவது தேர்தல் கமிஷன் இதெல்லாம் சப்மிட் பண்ணுன்னு சொன்னனால இந்த இவங்க எல்லாம் பண்ணாங்க. அதானே உண்மை. அவன் கேட்டா நீ யார் யார் எவ்வளவுக்கு நன்கொடை வாங்கியிருக்கீங்க, இதெல்லாம் இதை பண்ணுங்கன்னு சொல்லி தேர்தல் கமிஷன் கேட்டதுக்கு இவங்க பதில் லெட்டரும் எழுதி, ஆமா இதுதான் எங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, இதெல்லாம் இவ்வளவு இவ்வளோ இத்தனை தேதியில இவ்வளோ இவ்வளோ கொடுத்தாங்க, இந்த இந்த நிறுவனங்கள் வாயிலாக இவ்வளோ இவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி அந்த கணக்கை கொடுத்துவிட்டு இவள் வெளிப்படைத்தன்மையில நுட்டுனாங்களாமா பாருங்க. சரி வாரேன், பின்னாடி வாரேன், வேற என்னச்சு. இப்போ வந்து முக்கியமான கதை இப்போ தான் ஆரம்பம். என்னன்னா தேர்தல் பத்திரம் மூலமாக கோடிக்கணக்கில் பணம் வாங்கினா அது ஊழல் அப்படி தானே mkstalin சொல்லியிருக்காரு. இன்னைக்குள்ள முரசொலியில் அப்படி தாங்க எழுதி வச்சிருக்காங்க. கோடிக்கணக்கில் பணம் பெற்றதன் மூலம், தேர்தல் நிதியாக கோடிக்கணக்கில் பணம் பெற்றதன் மூலம் பாஜக ஊழல் கட்சியாகி உள்ளது, ஊழல் ங்கிறது வெளிப்பட்டு உள்ளது அப்படிங்கிற மீனிங்ல முரசொலியில தலைப்பெல்லாம் எழுதி வச்சு 2 பக்கத்துக்கு இழுத்துருக்காங்க போட்டு. இது இன்னைக்குள்ள இந்த முரசொலி தான், அதை வச்சு தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கோடிக்கணக்கு தானே. இப்போ வாங்க, கோடிக்கணக்கு தெருக்கோடியில இப்போ நிற்கும் பாருங்க திமுக. தேர்தல் பத்திரம் மூலம் திமுக பெற்ற நிதி 639 கோடி. 639 கோடி. இது கோடியில் இருக்கா, இல்லைன்னா லட்சக்கணக்கில் இருக்கா, இல்லைன்னா ஆயிரக்கணக்கில் இருக்கா, இல்லை அதுக்கு கீழே இருக்கா, சில்லறை கணக்கில் இருக்கா? இது எந்த கணக்கில் வரும்? 639 கோடிங்கிறது கோடி கணக்கில் வருமா, இல்லைன்னா இது என்ன கேடி கணக்கில் வருமா? இதை நீங்கள் வந்து பார்த்துடுங்க. அடுத்து முக்கியமானது, தருமபத்தினி கனிமொழி சொன்னாங்க பார்த்தீங்களா, அதாவது வந்து மிரட்டி பணம் வாங்கி உள்ளனர், நிதி வாங்கி உள்ளனர் சொன்னாங்க பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, லாட்ரி மார்டின் இருக்கார்ல, அவர் மட்டுமே 509 கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. மொத்தம் வாங்கினது 639 கோடி நிதி பெற்றது. அதுல இவர் மட்டுமே 509 கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. மிரட்டாம எப்படி அந்த மனுஷன் கொடுப்பாரு? அவர் என்ன உங்ககிட்ட சும்மா தானம் பண்றதுக்காக கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு? அவரு லாட்ரி வித்து அது சட்டத்துக்கு புறமா என்னெல்லாமோ ஃப்ராடு பண்ணி பண்ணாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பணத்தை உங்களுக்கு தரதுக்கு வச்சிருக்காரு. நீங்க யாருக்காவது தானம் கொடுப்பீங்களா? அடுத்து அதை தான் கேட்க போறேன். எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. லாட்ரி மார்டின் ஒரு ஆள், ஒரு நபரே நீங்க இவ்வளவு தூரம், இது வந்து சட்டப்பூர்வமாக அந்த தேர்தல் நிதி பத்திரம் இருக்கு, தேர்தல் பத்திரம் மூலமாக கொடுத்தது வெளியே வந்த கணக்கு. இது போக வாங்கின கணக்கு, கொள்ளையடிச்ச கணக்கெல்லாம் இதில் கணக்கில் வராது, நீங்கள் அதெல்லாம் குழப்பிக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு நபர் மட்டுமே வாங்கினது 639 கோடி ரூபாய் மொத்த நிதி பெற்றது. அதுல ஒரே ஒரு நபர் லாட்டரி மார்டின் மட்டுமே 509 கோடி ரூபாய் கொடுத்திருக்காருன்னா ஏன் கொடுத்தாரு? அவருடைய கம்பெனி வாயிலாக கொடுத்திருக்காரு. இது ஒரு முக்கியமானது. இதை வேற மாதிரி ஒரு இதை அணுகுமே, எந்த எந்த கட்சி எவ்வளோ வாங்கியிருக்குங்கிறதுல தான் இப்போ பிரச்சனை. அது வந்து நம்பர் 1ல பாஜக இருக்கு, அடுத்து வந்து திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் உங்க ஐஎன்டி கூட்டணி அப்படிதானே? அப்புறம் காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸ் உங்க கூட்டணி. சமாஜ்வாடி இருக்கு, உங்க கூட்டணி. திமுக இருக்கு, உங்க கூட்டணி. எல்லாமே உங்க கூட்டணியில். அப்போ அவ்வளோ பேருமே நிதி பெற்றிருக்கீங்க. நான் இப்பவும் சொல்றேன், இந்த சட்டப்படி இது நிதி பெற்றது தப்பு கிடையாது. அதெல்லாம் வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி தான் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுதே ஒழிய இது வந்து தப்புன்னு சொல்லலை. அப்ப லீகலா வாங்கினாலும் இது வந்து சரியானது கிடையாது, அதை மாத்துங்கன்னு சொல்லலாம், அதுக்கு பரிந்துரை பண்ணலாம், அதுக்கு என்ன வேணாலும் கோர்ட்டு உத்தரவு போட்டு போகலாம், அது வேற கதை. ஆனா இப்போதைக்கு இது சட்டப்படி நிதி வாங்கினது தான். அதை தேர்தல் பாண்டு மூலமா வாங்கியிருக்கு, பத்திரம் மூலமா வாங்கியிருக்காங்க. அதுவும் எல்லா கட்சியும் தான் வாங்கியிருக்காங்க, வாங்கலைன்னு சொல்ல முடியாது. எல்லா கட்சியும் தான் வாங்கியிருக்காங்க. எந்த கட்சிக்கும் கொடுக்க மாட்டாங்க, அந்த உண்டியல் கட்சிக்கு கொடுக்க மாட்டாங்க ஒன்றும் நிதி, அதனால இது வாங்கலை, அவ்வளோதான். நாங்கள் அதாவது சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி கிடைக்கிறது பட்னி, ஆனால் விரதம்னு சொல்லுவாங்கல்ல, பட்னி கிடக்கிறவனுக்கு விரதம், நாங்கள் விரதம் இருக்குன்னு சொல்லலாம்ல. பட்னி கிடக்கிறது பட்னி, ஒன்றுங்க சாப்பாடு இல்லை, அதனால பட்னி கிடக்கிறோம், ஆனால் கிடந்துட்டு விரதம்னு சொல்லிட்டு போவாங்களே, அந்த மாதிரி கதை தான் வந்து கம்யூனிஸ்ட் கதை. அது ரெண்டாவது போட்டு ஒளிஞ்சு போட்டு விடுங்க. சரி, ஒரு எம்பி கணக்குக்கு வந்து ரூபா வாங்கினதாக ஒரு கால்குலேட் பண்ணி பார்ப்போமே, சும்மா பார்ப்போம். ஒரு எம்பி பாஜகவில் வாங்கினது எவ்வளோ வருதுல 20 கோடி. ஒரு எம்பி கணக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா 303 எம்பி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த எம்பி கடையில் பிரித்து பார்த்தீங்கன்னா 20 கோடியே 3 லட்சம் ரூபா வருது பாஜகவில் ஒரு எம்பி கணக்கில். அதுவே காங்கிரஸுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா 27 கோடியே 30 லட்சம் ரூபா வருது. இது காங்கிரசினுடைய எம்பி கணக்கில் எடுத்து பார்க்கும்போது. திரிணாமுல் காங்கிரஸில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 73 கோடியே 68 லட்சம் வருது அவங்களுக்கு. திமுகவை எடுத்து பார்த்தீங்கன்னா 79 கோடியே 69 லட்சம் வருது.
79 கோடியே, அதாவது எம்பி கணக்கில் இவ்வளோ எம்பி வச்சிருக்கவங்க இவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்க. மொத்தத்தில் வாங்கின தேர்தல் நிதியாக வாங்கின பணத்தை அப்படியே எம்பி அடிப்படையில் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எம்பிக்கு எவ்வளவு, ஒரு எம்பி வச்சிருக்கவங்க எவ்வளவு நிதி வாங்கியிருக்காங்கங்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு எம்பி கணக்கில் 79 கோடியே 69 லட்சம் வருது. இது ஒரு சின்ன கணக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இப்போ முக்கியமான மேட்டருக்கு வாங்க. திமுக ஒரு ஃப்ராடு கட்சி, திமுக ஒரு எத்துவாளி கட்சி, திமுக ஒரு ஏமாற்று கட்சி, திமுக ஒரு பித்தலாட்ட கட்சி. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா காரணம் வந்து இதுதான். 2019 மே மாதம் 12ஆம் தேதி வெளியிடப்பட்ட ஜூனியர் விகடன், அது வங்க பத்திரிகை தான், அதனால வந்து அதை தான் நம்ம கரெக்டாக சொல்லணும். ஜூனியர் விகடனில் அட்டை படத்தில் போட்டு, அதுதான் நம்ம வச்சுருக்கோம், அட்டை படத்தில் போட்டு ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. அந்த செய்தியில் என்ன சொன்னாங்கன்னா, 500 கோடி தேர்தல் நிதி, தலைப்பு இதுதான், 500 கோடி தேர்தல் நிதி சிக்கிய மார்டின் சிக்கலில் திமுக. நல்ல தலைப்பு. ஆனா 500 கோடி தேர்தல் நிதி சிக்கிய மார்டின் சிக்கலில் திமுக. இது 2019 மே மாதம் 12ஆம் தேதி வெளியான ஜூனியர் விகடன் பத்திரிகையினுடைய அட்டைப்பட செய்தி இது, தலைப்பு இது. இதை உடனே பார்த்த உடனே அப்படியே பொங்கி எழுந்த திமுக உடனே அந்த என்ன பண்ணும், மு.க. ஸ்டாலின்லாம் உடனே என்ன பண்ணார்னா 1 கோடி ரூபாய் நஷ்டஈடு தரணும். அவன் என்ன சொல்லிவிட்டா, செய்தியில என்ன சொல்லியிருந்தாங்க, லாட்ரி மார்டின்ட்டு இருந்து நீங்கள் 500 கோடி ரூபாய் நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க, திமுக வாங்கியிருக்கு, அதனால திமுக சிக்கல்ல இப்போ மாட்டிருக்குன்னு சொல்லி செய்தி போட்டதுக்காக அவங்க மேல 1 கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு போட போறேன்னு சொன்னாங்க. போட்டாங்களா இல்லையா கதை நமக்கு தெரியாது. போட போறேன்னு அன்னைக்கு அறிவிச்சு அது ஒரு பெரிய பிரச்சனையாக பண்ணியிருந்தாங்க. அதாவது அன்னைக்கு வழக்கு போட்டாங்க, வழக்கு போட போறேன்னு மிரட்டினாங்க, மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவோன்னு சொல்லி 1 கோடி ரூபாய் கேட்டு மான நஷ்டம் போடுவோம்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன் மேல வழக்கு போட போறதா சொல்லி மிரட்டினாங்க. ஆனா இவங்க தேர்தல் பத்திரம் மூலமாக 639 கோடி ரூபாய் வாங்கினதுல 509 கோடி ரூபாய் லாட்டரி மார்டின் இருந்து வாங்கியிருக்காங்க. ஜூனியர் விகடன் செய்தி சரிதானே? 509 கோடி ரூபாய். அவங்க 509 கோடி ரூபாய் கம்மி பண்ணி தான் போட்டிருக்காங்க, டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, அப்படிதானே? 509 கோடி ரூபாய். அப்போ அவங்க போட்ட செய்தி கரெக்ட். ஆனா வழக்கம் போல மடை மாற்றம் பண்றதுக்கு, அந்த மிரட்டுறதுக்கு, அந்த செய்தியை ஆஃப் பண்றதுக்கு நீங்க செய்த பித்தலாட்டம் அப்படிங்கிறத இப்ப வெட்ட வெளிச்சமா புரியுதா? இதான் எத்துவாளி திமுகன்னு நான் சொல்றதுக்கு காரணம். சரி, இதுக்கு அடுத்து நான் இன்னொரு முக்கியமான விஷயங்க. சாமானியன் பார்த்தீங்களா, நம்ம அப்பப்போ நமக்கு இந்த மாதிரி மூளை ஏதாவது கிளறும், குடையும், என்னத்தையாவது ஒன்று இதை மாதிரி யோசிக்க வைக்கும். அப்படி நான் யோசித்தேன், என்னடா லாட்ரி மார்டின் வந்து திமுகவில் ஒரு பெரிய தலைவர் கிடையாது, அவர் என்ன தொழில் பண்ணாருங்கிறது வேற, எந்த அஜெண்டாவுக்காக அவருக்கு வந்து அவர் இவ்வளவு நிதியை கொடுத்தாருங்கிறதுல வேற கதை, நமக்கு வேண்டாம், அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம். இப்போதைக்கு என்ன கதை அப்படின்னா, அவர் திமுகவுக்கு ஆதரவாளர்கள் வேணும் வச்சு, ஆதரவாளர் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். இன்னும் சொல்ல போனால் அவருக்கு மருமகன் இப்போ தான் விடுதலை சிறுத்தைகளில் போய் சேர்ந்தாரு. அப்போ திமுகவினுடைய பெரிய தலைவர் கிடையாது, பெரிய போஸ்டிங் அவர் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அவரே வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை 509 கோடி ரூபாயை அள்ளி உங்களுக்கு கொடுத்து விட்டார். டிஆர் பாலு வந்து பிச்சை எடுத்துட்டா இருக்காரு.
அவர் தான் திமுகவினுடைய பொருளாளர். அவருக்கு எத்தனை கப்பல் இருக்குன்னு நமக்கு தெரியலங்க. ஆரம்பத்தில் பிச்சை எடுத்தாரு, அது வேற கதை, அது விடுங்க. ஆனால் இப்போ அவருக்கு 24க்கு மேற்பட்ட கம்பெனிகள், நிறுவனங்கள் அவருக்கு இருக்கு. சாராய ஆலைகள் மட்டும் எத்தனை இருக்குன்னு நமக்கு தெரியாதுங்க. அது 4 இருக்கா, 6 இருக்கா, 8 இருக்கா, இதே நமக்கு தெரியாது. பேரிலே 2 கம்பெனி இருக்கு, ஆனா ஒவ்வொன்றுக்கும் பல பிரான்ச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே வச்சிருக்காங்க. அப்ப எத்தனை சாராய ஆலைகள் இருக்கு, அது மூலமா எவ்வளவு ஆயிரம் கோடிகள் வந்து மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி கொள்ளையடிக்கிறாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. சரியா? அவர் ஒரு ரூபா கொடுத்ததாக கணக்கில் வரல. அந்த நிறுவனங்கள்ல இருந்து ஒரு ரூபா கொடுத்ததாக கணக்கில் வரல. ஏன்னு எனக்கு தெரியல. அதாவது லாட்ரி மார்டின் இவ்வளோ கொடுத்துருக்காரு. அந்த கணக்குப்படி பார்த்தா இவங்க 1000 கோடி 2000 கோடி எல்லாம் கொடுக்கலாம். ஆனால் ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது தெரியல. திமுக வளர்ச்சியில் இவங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு தெரியல. சரி, ஓகே. அடுத்து ஜெகத் ரட்சகன், அவருக்கு பிண அறையிலிருந்தே 1100 கோடி ரூபாயை வந்து அமலாக்கத்துறை அள்ளிட்டு போச்சு. அப்படித்தானே? மறைச்சு வச்சிருந்த ரூபா, வருமானத்துக்கு அதிகமானது, கணக்கில் காட்டப்படாத பணத்தை அள்ளிட்டு போனாங்க. சாராய ஆலையே அனுமதி இல்லாமல் நடத்திட்டு இருந்தவர் அவரு. அப்போ கள்ளச்சாராய ஆலை எப்படி தானே அது கணக்கில்? கள்ளச்சாராயம் தனியாக ஊர்ல எவனா காய்ச்சி வித்துட்டு இருந்தோம்னா, ஒரு சின்ன சட்டியில காய்ச்சி வித்தோம்னா அவனை தூக்கிட்டு வந்து ஜெயிலில் போட்டுறாங்க. இங்கே ஒருத்தர் சாராய ஆலையே நடத்திட்டு இன்னமும் எம்பியா சுத்திட்டு இருக்கார். இவருக்கு வந்து எப்படியும் 60,000 70,000 கோடி இல்லை லட்சம் கோடிக்கு தாண்டி போயிட்டாருன்னு சொல்றாங்க. டிஆர் பாலு அதே மாதிரி தான் சொல்றாங்க, 80,000 கோடி இருக்கும், 70,000 கோடிக்கு மேலே போயாச்சுன்னு சொல்றாங்க. டிஆர் பாலு 5 பைசா கொடுக்கல, இவரும் கொடுக்கல. அடுத்து பொன்முடி, அது மணக்கொள்ளெல்லாம் அடிச்சு எடுத்து அது ஒரு 60,000 கோடிக்கு மேலே அந்த அளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. 5 பைசா அவர் இதை கொடுத்ததாக கணக்கில் இல்லை. துரைமுருகன் ஏகப்பட்ட இதெல்லாம் வச்சிருக்காரு, அவரு கொடுத்ததா இல்லை. ஏவா வேலு அது ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு இருக்காரு, அவரு 5 பைசா இதில் கொடுத்ததாக இல்லை. தங்கம் தென்னரசு அது என்னெல்லாமோ பண்ணிட்டு கிடக்கு, அவரு கொடுத்ததாக இல்லை. இன்னும் இந்த கனிமொழிக்கு இது கம்பெனி அங்கே சிங்கப்பூர், மலேசியா எங்கெங்கெல்லாமோ கொண்டு என்னெல்லாமோ பண்ணிட்டு கிடக்குறாங்க. அவங்க 5 ரூபா இதில் திமுகவுக்கு நிதியாக கொடுத்ததா நமக்கு தெரியல. அப்பாவு அங்கே ஏகப்பட்ட மணல் குவாரி, கல் குவாரி, அந்த குவாரி, இந்த குவாரி எல்லாம் போட்டு அங்கே நாசம் பண்ணி கேரளாவுக்கு எல்லாம் கடத்திக்கிட்டு இருக்காங்க. 5 ரூபா கொடுத்த மாதிரி இல்லை, கணக்கில் வரல. எல்லாத்தையும் மேலே முதலமைச்சருடைய மருமகன் சபரீசன் ஜி ஸ்கொயர் ஓனரு 5 ரூபா கொடுத்த மாதிரி தெரியல. முதலமைச்சருடைய மனைவி தண்ணீர் கம்பெனி எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க, வாட்டர் கம்பெனி எல்லாம் வாட்டர் பாட்டில் எல்லாம் போட்டு வித்துட்டு நடந்து அது ஒரு பெரிய இது பிஸ்னஸ் மேக்னெட் ஆகிட்டு இருக்கு. அவங்க எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. சரி, முதலமைச்சருக்கு அந்த ஓங்கோல் இளவரசர் இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் உதவாக்கரை, அவர் வந்து அடுத்த முதலமைச்சர், அடுத்த துணை முதலமைச்சர், அடுத்த செயல் தலைவர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரெஜெண்ட் என்ன ஒண்ணுமே இல்லையா தெரியல, அது 5 ரூபா கொடுத்த மாதிரி தெரியல. சரி, கலாநிதி வந்து கேபிள் திருடர் இருக்காரு தயாநிதி மாறன், அவங்க கம்பெனி தான் வந்து சன் டிவி குழுமம், ஆஸ்திரியாவிலே பெரிய பணக்காரனா ஆகிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட. அவங்க இதை பிச்சை எடுத்துட்டு இருக்காங்களேன்னு தெரியல. அவங்களும் ஏதோ 1 கோடி 2 கோடி கூட கொடுத்த மாதிரி இல்லை, செய்தியில காணல. அவங்கெல்லாம் பல ஆயிரம் கோடிகள் வந்து கொடுக்க முடியும். திமுகவுடைய வளர்ச்சிக்காக தேர்தல் பத்திரம் வாங்கி நீங்கள் கொடுத்துருக்க முடியும். அவங்க கொடுத்த மாதிரி தெரியல. அப்புறம் இந்த கலைஞர் டிவி லொட்டு லொடுக்கு மிச்சம் மீதே இருக்கக்கூடியது, இன்னும் திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குற நிறைய சேனல்கள் எல்லாம் இருக்குது, நிறைய தொழில் அதிபர்லாம் இருக்காங்க. இந்தியா சிமெண்ட்ஸ் அவங்க ஏதோ 45 கோடியா ஏதோ கொடுத்த மாதிரி ஒரு கணக்கு வருது. மற்றபடி இவங்க எல்லாம் ஒரு பெரிய சொல்லிக்க மாதிரி ஒரு 1000 கோடி 500 கோடி என்ன அள்ளி வீசலாமே, எல்லாம் எவ்வளவு பெரிய இது வச்சிருக்காங்க. அப்ப எல்லாமே உண்மைதானா? கருணாநிதி குடும்பம் மட்டும் இல்ல, திமுக தலைவர்கள், அதாவது முன்னணி தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அவர் இவருன்னு சொல்ல முடியும் அத்தனை பேருமே உண்மைதான். பணத்தை பிடுங்கிக்குவாங்க, 5 பைசா கொடுக்க மாட்டாங்க. கட்சி நிதியாக கூட, கட்சிக்காக கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படித்தானே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. இந்த லிஸ்ட்டை நம்ம பார்த்தோம்ல, இவ்வளவு சொன்னதுலேருந்து நம்ம அப்படித்தானே புரிஞ்சுக்கணும். அதனால இவங்க வந்து எப்பவுமே வந்து எத்வாளி தான். யார்கிட்ட இருந்தும் 5 பைசா பிடுங்குவாங்களே தவிர யாருக்கும் 5 பைசா கொடுக்க, கமிஷனாக பிடுங்குவாங்க, கொள்ளையடிப்பாங்க, ஏமாற்றுவாங்க, மிரட்டுவாங்க, உருட்டுவாங்க, எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணுவாங்க. ஆனா எச்சி கையினால காக்கா விரட்ட மாட்டாங்க. அந்த கையில இருக்கக்கூடிய எச்சி அப்படி விழுந்துன்னா அதை காக்கா பொறுக்கி தின்று போயிடும். அப்படிப்பட்ட வகையறா தான் திமுகவினுடைய தலைவர்கள் முதல் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வர. ஆனால் அப்பாவி தொண்டர்கள் அப்பாவி, அவன் நல்லவனா இருக்கான், ஆனால் என்னமோ ஓட்டு போட மாட்டான் அவங்களுக்கு. நன்றி, வணக்கம்.